ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிறில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு மகிழ்ச்சியாக தூங்கு என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். சதா சர்வகாலமும் சாயி சாயி என்று நீ மனம் உருகி என்னை மட்டுமே பிரார்த்தனை செய்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை பாதி வழியிலேயே உன்னை விட்டு விடுவேனா என்ன? உனக்கு ஒரு நல்ல பாதையை காண்பித்து வளமான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தருவேன். உனக்காக உன் சாயப்பா உன் பக்கத்தில் இருக்கும்போது நீ எதற்காகவும் கண் கலங்கக்கூடாது. ஆம் செல்லமே, உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அதே பட்சத்தில் நீ செல்லும் இடமெல்லாம், நீ எங்கெல்லாம் செல்கிறாயோ அங்கெல்லாம் உன் நிழலாக நான் என்றும் எப்போதும் நான் உன் கூடவே தான் இருப்பேன். ஆகவே நீ உனது வாழ்க்கையை நீயாக வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாட்கள் வரை அதற்காக சில வழிகள் சந்திக்க நேரிடும். அதைத்தான் நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இனி உன்னுடைய துன்ப நாட்கள் எல்லாம் முடியப் போகிறது. போராட்டத்தில் நீ வெற்றி அடைவது உறுதியாகிவிட்டது. உன் கையளவில் உள்ளது வெற்றியின் இலக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையோடு நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. நானும் உன்னுடன் தானே இருக்கிறேன். பிறகு ஏன் உனக்கு கலக்கம்? நிச்சயமாக உன்னில் வெற்றி என்னும் தீபத்தை நான் ஏற்றுவேன். கவலைப்படாதே. ஆகவே நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியப் போகிறது. நீ நினைத்த ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனதை பலமுடன் வைத்துக்கொள். எதுவாக இருந்தாலும் முழுவதுமாக ஏற்றுக்கொள். எதற்கெல்லாம் நீ காத்திருந்தாயோ அது இப்பொழுது உன் வாயிற்கதவை தட்டி வரப்போகிறது. நிச்சயமாக இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது என் செல்லமே. உன்னை விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். உன் வாழ்க்கையே ஒரு போராட்ட களம்தான். அந்த போராட்ட களத்தில் நீ இருந்து இப்பொழுது மீண்டு வந்திருக்கின்றாய். நீ பட்ட வேதனைகளில் இருந்து விடுபட்டு விட்டாய். உனது கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி உன் வாழ்வில் உயரப்போகிறாய். பிறகு பார், அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய் என் செல்லமே. நான் உன்னை வழி நடத்தி செல்வேன். நான் உனக்கு வழிகாட்டுவேன். நான் இருக்கிறேன் உனக்கு. நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறாய். அதற்காக சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். நீ செல்லும் இடமெல்லாம் நீ எதற்காக காத்திருந்தாயோ அது அனைத்தும் நிச்சயமாக நடைபெறும். அதை முதலில் நீ நன்கு அறிந்து கொள் என் செல்லமே. ஆகவே எந்த ஒரு நிலையிலும் இந்த சாய்பாபாவை நம்ப நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே.
என் செல்லமே, உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன். உன்னிடம் உண்மையாய் உயிராய் இருக்கிறது உன் அன்பு. நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பான், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பான். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும்போது நீ ஒன்றை எதிர்பார்க்காமல் கொடுப்பது தானே வாழ்க்கை. வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை முற்றிலும் தவிர்த்து விடு என் செல்லமே. உனது வாழ்க்கை பிறகு சிறப்பாகும். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு போராடு. நீ நினைப்பது நடக்கும். உனக்கு உறுதுணையாக இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். ஆகவே வாழ்க்கையில் எல்லோருமே ஒரு சமயத்தில் முட்டாளாகி விடுகிறோம். அது சந்தர்ப்ப சூழ்நிலையால், சில சந்தர்ப்ப சூழ்ந்தவர்களால். ஆகவே இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை அவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் சாதிக்கப் போவதில்லை. உற்சாகப்படுத்தியதால் உயர்ந்தவர்களை விட உதாசீனப்படுத்தியதால் உயர்ந்தவர்களே அதிகம். புரிகிறதா? ஆகவே ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என முயற்சி செய்ய செல்லமே. வேதனைகளும் வெற்றிகளாக மாறலாம். அனைவருக்கும் நான் சொல்வது அதுதான். இந்த நாள் நாளைய நாள் உனக்கு நல்ல நாளாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே. கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு மனிதனும் அதிகபட்சமாக விரும்புவது நிம்மதியோடு வாழ்வதற்காகத்தான். அந்த நிம்மதிக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கிறான். நிம்மதி எங்கெல்லாம் கிடைக்கும் என்று அறிந்து கொள்வதில் ஆர்வம் மிக்கவனாகத்தான் இருக்கிறான். அதை தேடி தேடி அலைந்து ஓய்ந்து விடுகிறான் சில சமயங்களில். ஆனால் நான் இப்பொழுது கூறப்போகும் பழக்க வழக்கங்களை ஒவ்வொரு மனிதனும் கடைபிடித்தாலே அவனுக்கு தேவையான நிம்மதி தானே தேடி வந்து அமர்ந்து கொள்ளும். உனக்கு தேவையான மகிழ்ச்சியை பிறர் வழங்க முடியாது தானே? அந்த மகிழ்ச்சி உனக்குள் தானே இருக்கிறது. மாபெரும் மாளிகையில் வசிக்கும் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பதாக சொல்ல முடியாது. குடிசையில் வசிப்பவர்கள் கூட தமக்கு தேவையான மகிழ்ச்சியை மனதிற்குள் வைத்து நிம்மதியாக இருப்பதை அவர்களின் முகத்தின் பிரகாசத்தை பார்க்கும்போது தெளிவாக தெரிய வரும். அது அவருடைய மனதிற்குள் இருந்துதான் வர வேண்டும். எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் சரி, அல்லது கிடைக்காவிட்டாலும் சரி, சந்தோஷமாக இருப்பேன் என்று தீர்மானம் செய்து கொள்ளும் நபர் எப்பொழுதும் நிம்மதியாகத்தான் இருக்கிறார் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நான் மகிழ்ச்சியாக வாழ இதெல்லாம் வேண்டும் என்று பெரிய பட்டியல் போட்டு போடும் மனிதரால் நிம்மதியையோ சந்தோஷத்தையோ நிச்சயமாக பெற முடியாது. ஆகவே மனிதர்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு நிகழ்காலத்தில் வாழாமல் நடந்ததையும் இனிமேல் நடக்கப் போவதையும் நினைத்து இருப்பதுதான்.
எப்பொழுதும் கடந்த காலத்தை பற்றிய ஏக்கத்தையும் எதிர்காலத்தை பற்றிய கவலைகளையும் சுமந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி இருப்பவர்களால் நிகழ்கால சந்தோஷத்தை அனுபவிக்க முடியவே முடியாது. அவர்கள் ஒன்றை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிமிடம் இந்த நிமிடம் அவர்கள் நினைத்தால் அவர்களுக்கான சந்தோஷமான நிம்மதியான நிமிடங்களாக இந்த நிமிடத்தை அவர்களால் மாற்றிக்கொள்ள முடியும். அதை விடுத்து ஏக்கங்களையும் கவலைகளையும் சுமந்து கொண்டிருந்தால் நிம்மதிக்கு இடமே இல்லாமல் போய்விடும். இந்த நிமிடம் மிகவும் இனிமையானது, நான் இதில் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன் என்பவர்கள்தான் நிம்மதியை அடைகிறார்கள். அதே போலத்தான் காத்திருந்த பின்புதான் அந்த நிலைக்கு உயர்ந்தும் இருக்கிறார்கள். அதே போலத்தான் இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? வாழ்க்கையில் ஐந்து கடுமையான உண்மைகள். அது என்ன தெரியுமா? அமைதியாக இருங்கள், எதுவும் நிரந்தரம் இல்லை. தனியாக இரு, எல்லோரும் கடைசி வரை வரமாட்டார்கள். அதே நேரத்தில் யாரும் கவலைப்பட மாட்டார்கள். உனது சோகத்தை மறை, உனது நேரத்திற்கு முக்கியத்துவம் கொடு என் செல்லமே. நேரம் திரும்பி வரவே வராது. அதுபோலத்தான் தனிப்பட்டவராக இரு. உனது உனதில் சிறந்ததை யாரும் விரும்ப மாட்டார்கள். ஆகவே உனக்கான நாளாகத்தான் நாளைய பொழுது விடியப் போகிறது என் செல்லமே. வாழ்க்கை சிறப்பாகும். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு போராடு. நீ நினைப்பது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. கவலையே படாதே. நாளைய பொழுது, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, நிச்சயமாக உனக்கு ஒரு நல்லதொரு அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இதை சொல்லிவிட்டு இதை பூரா கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.